வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ நான் வச்சுருக்கிற இந்த கார்டனுக்கு வந்து வீணாக போன கோதுமை மாவை நான் வந்து இப்போது கரைச்சி புளிக்க வச்சு எப்படி செடிங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணலான்னு பண்ண போகிறேன். இதுதான் கார்டன். அந்த பக்கமும் செடி இருக்குது கொஞ்சம். இப்போ இதுக்கு வந்து இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு பார்க்காதே விட்டுட்டோம். கோதுமை மாவு பூச்சி வச்சிருச்சு. இன்னும் இருக்குது, ஒரு அரை பாக்கெட் இருக்குது. இது வந்து அரிசி கழுவுன தண்ணி. இது வந்து புளிச்சு போன மோர். எங்கள் வீட்டில் மோர் யாருமே சாப்பிட மாட்டாங்க. இருந்தாலும் செடிங்களுக்கெல்லாம் தேவைப்படும்னு சொல்லிட்டு நான் ஃப்ரிட்ஜில் கொஞ்சோண்டு பால் காய்ச்சின உடனே மோர் போட்டு புறமோர் ஊற்றி வைப்பேன். இப்போ இதை வந்து புளிக்க வச்சிடலாம். இதோ இந்த மாவு தான். அப்படியே அதுக்கு முன்னெல்லாம் கம்போஸ்டில் போட்டுருவேன். அதுக்கு ரெடியாகி வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகிடுது. அதனால் இப்போ வந்து உடனே உடனே செடிக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு செய்கிறேன். சும்மா கொஞ்ச நேரம்தான் ஆகும். இது செடிங்களுக்கு அப்பப்போ கொடுத்துடலாம். இப்போ இந்த மோரையும் இதுலேயே ஊற்றி நான் கலக்கி மூடி வைக்கிறேன். இப்போ வந்து இந்த கோதுமை மாவு இதை கரைச்சி 7 நாள் வச்சுருந்தேன். நல்லா புளிச்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம இதில் இருக்கிற காயெல்லாம் பறிச்சிட்டு ஸ்ப்ரே பண்ணிட போகிறோம். அதுக்கு முன்னே ஒரு வாரமாக நான் வந்து ஒரு 2 வாரமாக பறித்து வச்சுருந்த வெண்டைக்காயும் கொத்தரக்காயும் தான் இருக்குது. இப்போ பறிச்சிடலாம் வாங்க. உரம் கொடுத்தேன். அதுக்கப்புறம் இந்த கீழ்கலையிலேருந்து வச்சுருக்கு சின்ன சின்ன வெண்டைக்காய்.
இது வந்து கஸ்தூரி வெண்டை. இது எப்போ வைக்கும்னு தெரியல. கொத்தரக்காய் செடி பாருங்கள், எவ்வளோ உயரம் போயிருக்கு. இதில் வந்து காய் வைக்கிது. நான் அப்பப்போ பறிச்சிருவேன். 7 அடி பந்தலே தாண்டிடுச்சு. கீழ்கிளையில தான் இப்போ வைக்கிது. அது பார்த்து பார்த்து பெருக்கலன்னா முத்திடுது. டெய்லி 2 வெண்டைக்காய் வைக்குது. இந்த குட்டியாயிடுச்சு பாருங்க. இதெல்லாம் வந்து உரம் கொடுக்கணும். இது முத்திடுச்சு. ஒரு நாள் பார்க்காத விட்டுட்டாலும் முத்திடுது. இதோ இப்போ வந்து இவ்வளோ காய் கிடச்சிருக்கு. இந்த குட்டி காயும் பறிச்சிடுறேன். இவ்வளோ காய் கிடச்சிருக்கு. இப்போ கோவக்காயும் பறிச்சிடுறேன். ஒரு வாரத்துக்கு ஒரு முறை இவ்வளோ காய் கிடைக்குது. இப்போ இதுங்களுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணிடலான்னு. கத்திரிக்காய் தான் இன்னும் வைக்கல. கத்திரிக்காயை வந்து இலை தழைகள்லாம் போட்டு நான் மாற்றி வச்சுட்டேன். இப்படி இருந்தது, அடியில் இருந்துச்சு, கொஞ்சோண்டு போட்டு வச்சுருந்தேன் உரம். இப்போ வந்து சாணி எரு வந்து நிறைய போட்டு இலை தழைகளை போட்டு வச்சுருக்கேன். இப்போ ஸ்ப்ரே பண்ணிடலாம். இப்போ இதை வடிகட்டிடுறேன்.
இது வீணாக போன கோதுமை மாவு. இதோ இதில் வந்து மோர் வெல்லம் போட்டிருக்கேன். புளிச்ச மோர். வடிகட்டி பாட்டிலில் ஊற்றியாச்சு. இதோ இந்த அறுவடைக்காக இப்போ இது வந்து நான் ஸ்ப்ரே பண்ணுறேன். இப்போ இந்த வெண்டைக்காய்க்கெலாம் அடிக்கிறேன், கொத்தரக்காய்க்கு அடிக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் வீணாக போன மாவெல்லாம் வந்து பயன்படுத்தி ஊற வச்சு புளிக்க வச்சு இந்த மாதிரி செடி நட்டு அறுவடையை இந்த அளவுக்காவது கொஞ்சம் கொஞ்சமாவது ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டாவது கிடைக்கும். நீங்களும் பயன்படுத்திட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.